இன்றைய திருக்குறள் ஊக்கம் ஆக்கம் தரும். அமெரிக்க நாட்டில் ஒரு பண்ணையாரிடம் ஏழை ஒருவர் வேலை பார்த்து வந்தார். ஒரு நாள் அவனுடைய மகனும் வேலைக்கு சென்றபோது உடன் சென்றான். பண்ணையார் ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருந்தார். சிறுவன் அவரிடம் பணிந்து கேட்டு அந்த புத்தகத்தை வாங்கிவிட்டு தருவதாக இரவல் வாங்கி சென்றான். அவனது வீடு கூரை வேய்ந்த வீடு. புத்தகத்தை மூங்கிலின் இடுக்கில் செருகி வைத்து பின் எடுத்து படிப்பான். ஒரு நாள் அடைமழை பெய்தது. அதனால் புத்தகம் நனைந்து விட்டது. இது தெரிந்ததும் பண்ணையார் அவனை கடிந்து கொண்டு ஒரு வாரம் அவரது வயலில் வேலை செய்ய வேண்டும் என கட்டளையிட்டார். அந்த சிறுவனும் மகிழ்ச்சியோடு செய்தான். ஏனெனில் அவன் புத்தகத்தை வைத்து கொள்ளலாம் அல்லவா? இச்சிறுவன் தான் பின்னாளில் அமெரிக்காவின் ஜனாதிபதியான ஆப்ரஹாம் லிங்கன். வாசிப்பின் மகத்துவத்தை அச்சிறுவன் உணர்ந்திருந்தான். அதனால் மேன்மையடைந்தான். வாழ்வில் முன்னேற வறுமை ஒரு தடையே இல்லை. மாறாக அது நமக்கு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற உத்வேகத்தை கொடுப்பதால் அதை ஒரு வரம் என்று கூட சொல்லலாம். சீனிவாசன் என்ற ஒரு மாணவன் மிக வறுமையில் வாடினான். ஆனால் கல்வி தேவதை அவனுக்கு அருள் செய்தால் நன்றாக படிப்பான். அவனிடம் போட்டுக்கொள்ள ஒரே ஒரு சட்டை தான் உண்டு. ஒரு நாள் மழையில் சட்டை நனைந்து விட்டது. படிப்பில் உள்ள ஆர்வத்தால் சட்டையின்றி கல்லூரிக்கு சென்றான். மற்ற மாணவர்கள் கேலி செய்தனர். முதல்வர் அவனை அழைத்து ஐம்பது பைசா அபராதம் கட்டச் சொன்னார். அவன் என்னிடம் ஐம்பது பைசா இருந்தால் நான் சட்டை ஒன்றை வாங்கி அணிந்து கல்லூரிக்கு வந்திருப்பேன் என்றான். அவனது நிலையை உணர்ந்த முதல்வர் அவனுக்கு ஐம்பது பைசா சட்டை வாங்கி கொடுத்து ஐம்பது பைசா அபராதத்தையும் கட்டினார். அந்த மாணவன்தான் வெள்ளி நாக்கு படைத்தவர் என்ற அனைவராலும் அழைக்கப்பட்ட பேச்சாற்றலில் சிறந்து விளங்கிய சீனிவாச சாஸ்திரி ஆவார். அவர் இந்தியாவின் பிரதிநிதியாக வட்டமேஜை மாநாட்டில் பங்கேற்றவர். படிப்பில் நமது கவனம் முழுவதும் இருக்குமே ஆயின் எந்த தடையும் இல்லை, ஒன்றுமே செய்ய முடியாது என்று இவர் நிரூபித்து காட்டியுள்ளார். நமது பாரத பிரதமராக இருந்த திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பள்ளிக்கும் செல்லும் வழியில் ஆறு ஒன்று இருக்குமா. ஏனைய சிறுவர்கள் அந்த ஆற்றை படகில் கடந்து செல்வர். ஆனால் படகிற்கு கொடுக்க காசு இல்லாமல் தனது பையை நண்பர்களிடம் கொடுத்துவிட்டு நீந்தி அக்கறையில் உள்ள பள்ளிக்கு செல்வாராம். இளம் வயதில் துன்பத்தை அனுபவித்தவர்களிடம் உயர்ந்த பண்பும் மனித நேயமும் அதிகம் இருக்கும் என்பதை சாஸ்திரி உணர்த்தினார். இன்றும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களது கடந்து வந்த பாதை கல்லும் முள்ளும் நிறைந்திருக்கும். இன்று மிகச்சிறந்த தொழில் முனைவோரெல்லாம் ராஜபாட்டையில் பயணிக்கவில்லை. அவர்கள் பயணித்த ரோடுகள் எல்லாம் கரடு முடர் முரடானவை. போராடிதான் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். வசந்தன் கோ நிறுவனத்தை உருவாக்கிய வசந்தகுமார் அவர்களது வரலாறு தொழில் முனைவோர் கற்று தெரிந்து கொள்ள வேண்டியவை. சரத்பாபு அவர்கள் இன்றும் ஒரு தொழிலதிபர். அவர் பல நாடுகளில் உணவகம் நடத்தி வருகிறார். ஆரம்ப காலத்தில் இவரது தாயார் இட்லி கடை நடத்தி குழந்தைகளை படிக்க வைத்தார். வறுமையிலும் செம்மையாக வளர்த்தார். பொறுப்புணர்வோடு பொறுப்புணர்வோடு அவரது கடமையை செய்தார். குழந்தைகளால் பெயர் பெற்றார். விஜி பன்னீர்தாஸ், சந்தோஷம் சகோதரர்களின் முன்னேற்ற பாதை, சரவணா ஸ்டோர்ஸ் நிறுவனர் வளர்ந்த கதை, இது போன்ற வளர்ச்சி பாதையில் செல்ல ஊக்கமும் உற்சாகமும் தரக்கூடிய பெரியோர்களின் வரலாறு வளரும் குழந்தைகளுக்கு வழிகாட்டியாக இருக்கும். கூறிய கதைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வறுமையில் போராடி வெற்றி கனியை பறித்த விதத்தை பற்றி நம்ம தெரிந்திருக்கோம். ஊக்கம் உண்டென்றால் ஆக்கம் அங்கே இருக்கும். போராடக்கூடிய மன வலிமை கிடைக்கும். இதையே வள்ளுவர் பெருந்தொகை பெருந்தகை ஊக்கம் உடைமை என்ற அறுபதாவது அதிகாரத்தில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது குறளில் சிதைவிடத் தொல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடூன்றும் களிறு. சிதைவிடத் தொல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடூன்றும் களிறு. போர்க்களத்தில் யானைகள் மீது பகைவர் ஏவிய அம்பு ஆழமாக பதிந்தாலும் அது தளராமல் தன் வீரத்தை நிலைநாட்டும். அதை போல ஊக்கமுடையவர் எவ்வளவு துன்பம் வந்தாலும் மனம் தளர மாட்டார். உலகத்தில் எல்லாமே கடந்து போகும், துன்ப நிலையும் மாறிவிடும் என்று தெளிந்து செயல்படுவார். மனம் கொண்டது மாளிகை. ஆகவே இடர்பாடுகள் வாழ்வின் நெளிவு சுழிவுகளை கற்றுக் கொடுக்க வந்த ஆசான் என்று அறிந்து தெளிவு அடைய வேண்டும். வாழ்க்கையில நம்மளுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு வருதுன்னா கண்டிப்பா அதன் மூலமா நம்மளுக்கு வந்து ஒரு பாடம், படிப்பினை நமக்கு இருக்கு அப்படின்றத உணர்ந்து கொள்ளலாம். அருமையான கதை. அந்த புத்தகத்தை வந்து படிக்கணும்னு அவர் கேட்குறாரு. அந்த அந்த ஆசையா ஒரு வாரம் நம்மக்கிட்ட அந்த புத்தகம் இருந்தால் நல்லா படிக்கலாமே. அப்போ அந்த மனிதர் தான் பின்னாளில் ஒரு பெரிய மனிதராக வர்றது. அதுக்கப்புறம் யாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்? சீனிவாச சாஸ்திரிகள் அவர்களை பற்றி தெரிஞ்சோம். லால் பகதூர் சாஸ்திரி, இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு நிலையிலிருந்து கடந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை அடைவதற்கு இந்த புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம், அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருக்கிற மனித நேயம், அந்த கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சு வளர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வார்த்தை நம்ம பார்த்தோம் இல்லையா, துன்பத்தை அனுபவித்தவர்களிடம் உயர்ந்த பண்பும் மனித நேயமும் அதிகம் இருக்கும். அருமையான திருக்குறள், சிதைவிடத் தொல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு. இன்றைய திருக்குறள். நன்றி.